எங்க KT ராகவனுக்கு வணக்கம். ஒருமையில திட்டுறோம் ஒருமையில திட்டுறேன்னு சொல்லி சொல்லி கேக்குறீங்க. உங்களுக்கு ஒருமையில திட்டுறது ரொம்ப அதிகமா? எங்க அண்ணன் கால் தூசிக்கு சமமாகுவீங்களா நீங்கெல்லாம்? என்னமோ சொல்றீங்க, ஒருமையில திட்டுற ஒருமையில திட்டுற. நாயை சீப்புன்னு தான் விரட்ட முடியும். போங்க நாயின்னு சொல்லி சொன்னா அசிங்கமாயிரும் இல்லையா? பாஜக இருக்கவங்க ரொம்ப யோகியங்க, ரொம்ப இதா இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்களா பேசிக்கிறீங்க. உங்க யோகியதை தான் நாங்களாம் பேப்பர்லயும் டிவியில முகநூல்ல இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். பெண்கள் கிட்ட அடி வாங்கி ஆணுறுப்பு அறுத்துட்டு நாய்க நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க அண்ணனுக்கு ஈக்குவலா. ஏண்டா தமிழன்னா உங்களுக்கு அவ்வளோ கேவலமா போச்சு. 4.5 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கோம்டா முதல் தேர்தல, எந்த கட்சிகளோட கூட்டணி இல்லாம நாங்க 4.5 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கோம். என்ன நீங்க போய் நில்லுங்கடா பாக்கலாம், எந்த கட்சியோட கூட்டணி இல்லாம எதுவும் இல்லாம போய் நில்லுங்க பாக்கலாம். சும்மா மோடி மோடின்னு அந்த கேடியை வச்சு நீங்க இப்ப நடத்துற நாடகம் எல்லாம் எங்களுக்கு தெரியாதா? ஏன்டா தமிழனை வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை ஆளணும்னு சொல்லி சொல்றது உங்களுக்கு என்னடா அவ்வளவு கஷ்டம்? நாங்க தமிழ்நாட்டை தாண்டா ஆளணும்னு கேக்குறோம், இந்தியாவை ஆளணும்னு சொல்லி நாங்க சொல்லலையே. தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆளணும்னு கேட்கறக்கே நீங்க உங்களுக்கு இவ்வளோ கோபம் வருதே. அப்ப நாங்க இந்தியாவையே ஒரு தமிழன் ஆளணும்னு சொல்லி கேட்டா நீங்க எல்லாம் என்னென்ன சொல்லுவீங்க? கேட்டா ஆன்டி இண்டியன், அங்கிள் இண்டியன், சித்தி இண்டியன் இதெல்லாம் வேற சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன்டா ஆன்டி இண்டியன்? யாரை பார்த்து ஆன்டி இண்டியன்? நான் தமிழ்நாட்டுல இங்க இருக்க மக்களுக்கு சரி, இந்த ஒரு இந்திய மக்களுக்கு உங்களுக்கு நல்லா தேவையானது எதையும் செய்ய முடியல. அப்படி ஆட்சி நடத்திட்டு இருக்க நீங்க ஆன்டி இண்டியன்களா? ஒரு தகுதியான ஆட்சி அமைப்பு உங்களால கொடுக்க முடியறதில்ல. அப்படி அந்த ஆட்சி அமைப்பு கொடுக்கறதுக்கு வக்கில்லாத நீங்க ஆன்டி இண்டியனா? அந்த மாதிரி தமிழர்களுக்குரிய ஆட்சியும் சிறந்த ஆட்சியை கொடுக்கணும், ஒரு நல்ல நலத்திட்டங்களை கொடுக்கணும்னு சொல்லி சொல்ற நாங்க ஆன்டி இண்டியனா? Rajini பாஜக வரணும் அப்படின்னு நாங்க எந்நேரம் கதவை திறந்து வச்சிருப்போம் அப்படின்னு திறந்த வீட்டுக்குள்ள எல்லா நாயும் தாண்டா நுழையும். என்ன திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழைஞ்சா எப்படி இருக்கும் அந்த இடம்? அந்த மாதிரிதான் இருக்கும். என்ன Rajini உங்க இதுக்கு வந்தா எங்க அண்ணனுக்கு ஈக்குவலா நீ வந்து பாத்தீங்கன்னா விவாத மேடையில உட்காந்துட்டு நீ Seeman ஆயிட முடியாது. என்ன உனக்கு ஈக்குவலா எங்க Seeman அண்ணன் தம்பிகளை நாங்களே போதும். என்ன இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா உன்னை எங்க தமிழர்களையும் சரி எங்க அண்ணனையும் பத்தி நீ கேவலமா பேசுறதோட நிறுத்திக்கங்க. உங்களுக்கு நல்லது இல்ல, அது எங்களுக்கும் நல்லது இல்ல. ஏன்னா எங்க அண்ணன் தம்பிக்கு என்ன பண்ணுவாங்கன்னு எங்களுக்கும் தெரியும். ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன் அந்த எச்சராஜா உங்களுக்கு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சானாக்கும். போடா போய் போய் வேலையை பாருங்க போ.